ஓகே, இதில் வந்து கலர்ஸும் இப்போ கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கிறதுனால நம்ம இப்படி வியூலேயும் வந்து பார்த்துடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். பட் இவ்வளோ கலர்ஸ் நான் கொண்டு வரவே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விதவிதமாக போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் வந்திருக்குங்க. ஃபுல்லாகவே பாருங்களேன். ஸோ ஒவ்வொரு மாடலில் இருந்தும் ஒவ்வொரு கலர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்படின்னா 6 மாடல் இருக்குது, 6 கலர்ஸ், 6 விதமான டிசைனில் இருக்குது. ஓகே, கலர்ஸ் ஒன்று ஒன்றா பாருங்கள். ரேட் எல்லாமே அதே தாங்க. சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா 450 ரூபாய். அதே வந்து ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு ரேட்டு குறையும். அதுலேயும் நீங்கள் 20-30 சாரீஸ்லாம் எடுக்கும்போது இந்த ஒவ்வொரு சாரியும் வெறும் 340 ரூபாய்க்கு தாரேங்க. வெறும் 340ங்க, நோட் பண்ணிக்கோங்க. வெறும் 340 ரூபாய்க்கு தரேன் ஒரு சாரி. ஓகேங்களா? ஆனால் நீங்கள் 20 சாரிக்கு மேலே எடுக்கணும். ஓகே, மற்ற டீட்டெயிலாம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியே தெரிஞ்சுக்கோங்க, எத்தனை எடுத்தால் என்ன ரேட் அப்படின்றத. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பிரிண்ட்லேருந்து தான் வந்திருக்கு, கேட்லாக்கோட தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ சாரியோட ஒவ்வொரு கலரையுமே பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா எடுங்க. எல்லாமே 5.5 இல்லை 6 எத்தனை மீட்டரையாக கொடுத்துருக்காங்க? ஸோ இதில் கொடுக்கல. பட் வந்து எல்லாமே ப்ளவுஸோடு தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்படின்னா 6.30 மீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? ஸோ கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதே எடுங்க. ரேட் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு குறையும். இப்போ ஒரு 5 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ரூபான்ற ரேட்டில் வரும். அதுவே 8 இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு 20 ரூபா கம்மியாகும். ஃபைனலாக நீங்கள் 20 சாரிக்கு மேலே எடுக்கும்போது 340. ஓகேங்களா? இதை விட பெட்டரான ப்ரைஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கும்? எங்கேயுமே கிடைக்காதுங்க. யாருமே இந்த ரேட்டு கொடுக்கல. பட் நான் உங்களுக்கு தரேன் வெறும் 340 ரூபாய் ஒரு சாரீ. அதுவும் 20 சாரியாக எடுக்கும்போது. குவான்டிட்டியை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறும் ஒரு சாரீலாம் எடுத்துகிட்டு 340க்கு கேட்காதீங்க. ஓகேங்களா? ஒரு சாரிலாம் எடுத்துகிட்டு 340 கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஹோல்சேலை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல்னால் ஹோல்சேல் தான். ஹோல்சேலாக எடுக்கும்போது தான் அந்த ரேட்டு வரும். ஸோ இந்த கேட்லாக்கை பாருங்கள். இது ஆக்சுவலாக வந்துட்டு இன்னும் பெட்டர் வியூ காட்டலாம். பட் வந்து நிறைய சாரீ இருக்குது. ஓகேங்களா? எல்லா கலரையுமே காட்டணும். அப்போது நமக்கு இந்த வியூ தான் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த வியூ காட்டுறேன். கேட்லாக் எல்லாமே ஒரே கலராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே கேட்லாக் வியூ பார்க்க தேவையில்ல. சாரியோட கலர் மட்டும் பாருங்கள். இந்த சாரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர். ஸோ இது இந்த வந்து சாரியில் ஃபுல்லாகவே லைனிங் மாதிரி உங்களுக்கு லைனிங்னா அதாவது லைனாக ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களுக்கு சாட்டின் கிளாத்தில் கொடுத்துருப்பாங்க. வித் அந்த ஜரியும் வந்துடும். ஓகேங்களா? டிசைன் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வியூ தான் இருக்கும். முகப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான டிசைன் இருக்கும். சாரி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். வித் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? ப்ளவுஸ் பார்த்துக்குங்க, மாடல் பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி தான் வரும் ப்ளவுஸும். ஸோ எல்லாமே வந்து ப்ளவுஸோடு வர்றது தான். சாரீஸ் நிறைய இருக்குங்க. இந்த அளவுக்கு நான் கலர் கொண்டு வரல. போன தடவை வந்து ஒரே ஒரு டிசைன், அதுவும் ஃபார்மலாக தான் இருக்கும், ரொம்ப கிராண்டாகலாம் தெரியாது. ஆனால் இப்போ வந்திருக்க மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்டாகவே தெரியுங்க. பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும்.
ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக எடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் ரேட்டு கம்மி பண்ணுவேன். ஏன்னா நம்மளுடைய மெயின் பிஸ்னஸ், மெயின் மோட்டிவ் எல்லாமே ஹோல்சேல் தான். ஹோல்சேலாக எடுங்க, சரியான ரேட்டு கிடைக்கும். அதுவும் 20 சாரியாக எடுக்கும்போது நான் எவ்வளோ கம்மி பண்ணுறேன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. 15 இந்த மாதிரி எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 15 சாரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 360, 370 இந்த ரேட்டுக்குள்ளே, 360 இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? 8 9 இந்த மாதிரி எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும். ஸோ 360 15 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போதுன்றது இது சூப்பரான ப்ரைஸ் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்துலேயுமே வந்து நூல் கட்டி இருக்குது. ஸோ நூலை மட்டும் பார்த்து எடுக்கணும், சாரியை டேமேஜ் பண்ணிடக்கூடாது. இந்த டிசைன் பாருங்களேன், கேட்லாக் பாருங்கள், தாரமாக இருக்கும். இதுக்கான ஒரிஜினல் சாரி இந்த இருக்குது, அதாவது ஒரிஜினல் கலர். பட் வந்து இந்த டிசைனே பார்க்குறதுக்கு எனக்கு எப்படி சொல்கிறது, பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிது. இதில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருந்து ஸ்டார்ட் ஆகும். இது எல்லாமே இந்த மாடலோடு சேரும். ஓகே, கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கா? டிசைன் அட்டகாசமாக இருக்கும். நூலை பிரிக்க வேணாம், உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்குற கஸ்டமருக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். டேமேஜ் எதுவுமே இருக்காது. மேபி இருந்தாலும் அதை நான் ரிட்டன் எடுத்துப்பேன். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையே இல்லை, நீங்கள் தாராளமாக ரிட்டன் பண்ணிக்கலாம். கலர் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் ஆக்சுவலாக இன்னொரு பண்டல் இருக்குது. மொத்தமாக ஒரு பண்டல் தான் எடுத்தோம், நிறைய கலர்ஸ் மிக்ஸ் பண்ணி ஒரு பண்டலாக எடுத்தோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 சாரி கிட்ட வந்துருச்சு ஒரு பண்டலு. கலர் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல நல்ல சாரியாக பார்த்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் டைமிங் கீப்பப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வியூ காட்டுறேன். இல்லைனா எப்போதும் நம்ம ஓப்பன் பண்ணியே காட்டுவோம்ல, அந்த வியூ நான் காட்டிடுவேன். ஆனால் வந்து டைமிங் உங்களுக்கு கொண்டு வரணும். நீங்களும் ரொம்ப நேரம் பார்க்க முடியாதுல்ல வீடியோ, எங்கே பார்க்குறீங்க? நிறைய பேர் வந்து பார்க்குறது இல்லை. ஸோ இப்போ என்ன தெரியுமா பிரச்சனை, நிறைய பேர் வந்து ரேட் அநியாயமாக சொல்லுவாங்க, ஏமாற்றுவாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் பை பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட தான் அதிகமாக பார்கின் பண்ணுவாங்க. இது இயல்பாக உள்ளது தான். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்களா? ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? நல்லா இருக்குங்க. உண்மையிலே எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்ததை பாருங்களேன். ஸோ இந்த கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல? எக்ஸாக்டாக இது என்ன கலர்னால் லைட்டாக க்ரீன் ஷேடு தான் தெரியுது. எக்ஸாக்டாக இது பேர் ஒன்று சொல்லுவாங்க, எனக்கு அது தெரியல. ஓகே, இது பாருங்கள், இந்த மாடல் கொஞ்சம் ஸ்பெஷல்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு கலர் இது மாதிரி வந்திருக்கு, இதில் ஒன்று வந்திருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா லைட் கலரும் எடுத்தேன், டார்க் கலரும் எடுத்தேன். ஸோ இதாங்க. ஸோ இதோடைய கேட்லாக் பார்த்துக்கோங்க, ஒரு தடவை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், வித் ப்ளவுஸ் தான் இதுவும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள்.
இது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஓகே, அப்புறம் இந்த க்ரீன் கலர் நல்லா இருக்குல்ல? ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாக லைட் கலரில் பார்க்கலாம். இப்போ இதை பாருங்களேன், yellow colour, light yellow colour சூப்பராக இருக்கும். ஒரு சாண்டில் மாதிரி கிட்டத்தட்ட லைட் எல்லோ கலர். இதில் ஒன்று. அப்புறம் இது வேறு மாடல். ஸோ இது நூல். ஓகே, சாரி நல்லா தானே இருக்குது. ஒன் செக் பண்ணுறது பெட்டர். ஓகே, எதுவும் இல்லை, அது அந்த ப்ளவுஸ் சைடில் இருந்து வருது. ஓகே, கலர் பாருங்கள். அப்புறம் லைட் க்ரீன் கலர். ஓகே, இதை பாருங்கள். அப்புறம் லைட் பிங்க் கலர் டிசைன் செமையாக இருக்குல்ல? அப்புறம் பாருங்கள் சாண்டல் கலர். அப்புறம் பாருங்கள் இதுவும் வந்துட்டு சாண்டல் அண்ட் பிங்க் கலர் சேர்ந்த மாதிரி ஒரு கலர் வரும்ல அது. அப்புறம் இந்த கலர் பாருங்கள், இது வந்து ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி லைட்டாக க்ரீன் ஷேடு இருக்குது. ஓகே, இப்போது இன்னும் ஒரு டிசைன். இதுக்குடைய கேட்லாக் நம்ம பார்க்கல. ஸோ இதோடைய கேட்லாக், அதாவது இந்த சாரியுடைய கேட்லாக் மாடல் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இதோடைய கேட்லாக் சிமிலராக தெரியும், பட் வேறு வேறு. ஓகேங்களா, டிசைன் வேறு வேறு. ஓகே, கலர் பாருங்கள். அப்புறம் இதை பாருங்கள், சூப்பராக. ஓகே, இந்த கலர், எல்லா கலருமே சூப்பராக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணாதீங்க இந்த கலெக்ஷன்ஸை. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஹெவியாக ஸ்டோன் வச்சு கூட இருக்குது. அது வந்துட்டு உங்களுக்கு 750 இந்த ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். 700 இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும், அதுக்குள்ளே தான் வரும். மேபி 650 கூட வரலாம். அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த மாடல் வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் முடிஞ்சுச்சு. அடுத்ததாக உள்ளது, ஐயப்பா. ஓகே, இந்த பாருங்களேன். ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் கொடுப்போம். ஃபுல் ஸ்டோனில் வரும், நல்லா இருக்குல்ல? ஸோ இது நெக்ஸ்ட் அப்டேட்டில் நீங்கள் பார்க்கலாம். Okay, thank you friends.